நான் இங்கே துவக்கும் செய்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ஒரு தலைப்புல நான் பேசணும். நான் சொல்ற செய்தி ரொம்ப கவனம். நான் இயங்க முடியுமா என்றால் முடியாது, தூங்க முடியுமா என்றால் முடியாது, உண்ண முடியுமா என்றால் முடியாது. நான் நினைச்சதுதான் தப்பு. நான் நினைச்சா சாப்பிட்டுருவேன், நான் நினைச்சா தூங்கிடுவேன், நான் நினைச்சா வேலையை முடிச்சிருவேன், நான் நினைச்சா இயங்குவேன். ஒன்றும் முடியாது. நான் நினைத்தால் என்னை ரப்பு இயங்க வைக்க வேண்டும், தூங்க வைக்க வேண்டும், வெளிக்க தர வேண்டும். அதனாலதான் சாலிஹீங்கள் தஹஜ்ஜத்துக்கு எழுப்புறதுக்கு அலாரம் வைக்கிறது இல்லை. அல்லாஹும்ம பாஸ்னி பிஅஹப்பி ஸாஆத்தி இலை, யா அல்லாஹ் நாங்க படுக்கிறோம், எங்களை நீ எழுப்பி விடு. எப்படி துவா? அபாஸ்னி யா சாத்தி இலை, நீ எங்களை எழுப்பு. தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக், உன் பேரை கொண்டு தூங்குகிறேன் சொன்ன சஹாபாக்கள், சாலிஹீங்கள், வலிமார்கள், எங்கள் ஷேகுமார்களும் சூஃபிகளும் விழிப்பு வரணும். வபாசினி, நீ எங்களை எழுப்பிவிட வேண்டும். எழுப்புறது உன் வேலைங்கிறாங்க. அல்லாஹ்ட்ட பேசுற பவர் அவங்ககிட்ட இருந்துச்சு.